சமீபத்துல நேற்று வெளியான ஒரு FIR, இதுதான் வந்து காங்கிரசுக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு புதிய சிக்கல்னே சொல்லலாம். சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு மிகப்பெரிய தலைவலி காத்துக்கிட்டு இருக்கு. டெல்லி சிறப்பு நீதிமன்றத்துல நேஷனல் ஹெரால்டுடைய வழக்கு வந்து நடந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுல தான் நேற்று வந்து டெல்லி காவல்துறையினுடைய பொருளாதார குற்றப்பிரிவு வந்து ஒரு புதிய FIR பதிஞ்சிருக்காங்க. ராகுல் காந்தியா இருக்கட்டும், அதனுடைய முன்னாள் தலைவராக இருந்தக்கூடிய சோனியா காந்தி அவர்களா இருக்கட்டும், இரண்டு பேருமே பெயில்ல தான் இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பெயில் கட்சி. இந்த வழக்குல பிரியங்கா காந்தி அவர்களுடைய கணவரான ராபர்ட் வத்ரா அவர்களுடைய பேருமே வந்து இடம்பெற்றிருக்கதா ஒரு பேச்சுமே போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் தலைமைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து காத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நேரு குடும்பத்தினுடைய அந்த ஆதிக்கம் வந்து காங்கிரஸ் தலைமையில வந்து இனிமேல் வந்து நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு பேசு பொருள் தான் நிறைய சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதனுடைய நீட்சியா என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்தில் நடந்த பீகார் எலெக்ஷன். ஸோ இப்ப கர்நாடகா காங்கிரஸ் நடக்கக்கூடிய ஒரு குழப்பம். ஸோ சமீபத்துல நேற்று வெளியான ஒரு FIR, இதுதான் வந்து காங்கிரசுக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு புதிய சிக்கல்னே சொல்லலாம். சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு மிகப்பெரிய தலைவலி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நிறைய பாஜக தலைவர்கள் வந்து பேசுறதை பார்க்க முடியுது. எப்பவுமே ராகுல் காந்தியை வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்குமே வந்து அது ஒரு வந்து பெயில் கட்சி அப்படின்னு சொல்லுவாரு. ராகுல் காந்தியா இருக்கட்டும், அதனுடைய முன்னாள் தலைவராக இருந்தக்கூடிய சோனியா காந்தி அவர்களா இருக்கட்டும், இரண்டு பேருமே பெயில்ல தான் இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பெயில் கட்சி அப்படின்னு எப்பவுமே ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து சுப்பிரமணிய சுவாமி முன்வைப்பார். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா தான் இந்த கேஸையுமே நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ சமீபத்துல நேற்று வெளியான ஒரு செய்தி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய இடியை இறக்கிருக்குன்னு கூட சொல்லலாம். டெல்லி சிறப்பு நீதிமன்றத்துல நேஷனல் ஹெரால்டுடைய வழக்கு வந்து நடந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுல தான் நேற்று வந்து டெல்லி காவல்துறையினுடைய பொருளாதார குற்றப்பிரிவு வந்து ஒரு புதிய FIR பதிஞ்சிருக்காங்க. அந்த FIRல சோனியா காந்தியினுடைய பேரும் ராகுல் காந்தியினுடைய பேர், இது போக சாம் பிட்ரோடா அவருடைய பேரு, இன்னும் ஒரு 3 பேருடைய பேருமே வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ நிறைய செய்தி சேனல்கள்ல, நிறைய பிரிண்ட் மீடியாக்கள்ல இந்த விஷயங்களை பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து இந்த கட்சிக்கு வந்து பெரிய தலைவலியை கொடுக்க போகுது அப்படின்னு வந்து நிறைய சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ், எதுக்காக வந்து இந்த கேஸ் வந்து பெரிய பேசு பொருளா இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை அப்படிங்கிறது வந்து 1938 காலகட்டங்கள்ல அந்த நிறுவனம் வந்து தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களால அந்த நிறுவனம் வந்து தொடங்கப்படுது. நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையில வந்து 5000க்கும் மேற்பட்ட மக்களுடைய பங்கு வந்து அதுல இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமே சொல்லப்பட்டுச்சு. ஸோ அந்த 38 காலகட்டங்களை தொடங்கி கிட்டத்தட்ட அந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டங்கள்ல மட்டும்தான் அந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையினுடைய அந்த அச்சு பத்திரிகை வந்து நிறுத்தப்பட்டுச்சு. காரணம் என்னன்னு கேட்டோம்னா, அந்த காலகட்டங்கள்ல வந்து பிரிண்ட் செய்யறதுக்கான அந்த பேப்பர் வந்து ரொம்ப தட்டுப்பாடா இருந்துச்சு இந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டங்கள்ல. ஸோ அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அந்த பத்திரிகை வந்து நிறுத்தப்பட்டது. காங்கிரஸ் கட்சி இப்ப எந்த அளவுக்கு ஒரு தேய்மானத்தை நோக்கி சரிவை நோக்கி சந்திச்சுக்கிட்டு இருக்கோ அதே சரிவை தான் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையுமே சந்திச்சிருந்துச்சு. ஸோ நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை அப்படிங்கிறது வந்து அசோசியேட்டட் ஜேர்னலிஸ்ட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு கீழ தான் அதுவும் இயங்குச்சு. தொடர்ந்து ஒரு நடத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்தாலும் அந்த பத்திரிகை நிறுவனத்தினுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு கேட்டோம்னா 2000 கோடிக்கும் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்களால சொல்லப்படுது. தொடர்ந்து இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை வந்து நட்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்துச்சு. 2008 காலகட்டங்கள்ல நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை வந்து மூடப்படுது. 2010 காலகட்டங்கள்ல யங் இந்தியா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்குறாங்க. ஸோ இந்த யங் இந்தியா நிறுவனம் வந்து எங்க எப்படி உள்ள வருது, எதற்காக இந்த வழக்குல வந்து சேர்க்கப்படுது அப்படின்னா நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை வந்து மூடப்படுவதற்கு வந்து மிகப்பெரிய காரணம் சொல்ல போனா அதனுடைய நட்டம் தான். ஸோ இந்த நட்டத்துக்கு வந்து ஈடுகட்டுவதற்காக ஒரு கிட்டத்தட்ட 90 கோடி, அதாவது ஒரு 2000 கோடி 2000 கோடிக்கும் அதிகமான சொத்துக்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை வந்து 90 கோடிக்கு போய் ஒரு யங் இந்தியா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை கடன் கேட்கறாங்க. ஸோ அந்த யங் இந்தியா நிறுவனம் அப்படிங்கிறது யாருடைய நிறுவனம் பார்த்தோம்னா காங்கிரசினுடைய நிறுவனம் சொல்லப்படுது. 2000 கோடிக்கும் அதிகமாக சொத்து உள்ள ஒரு நிறுவனம் 90 கோடிக்கு போய் ஒரு கடன் கேட்கறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முரணா இருக்கு அப்படின்னு தான் இந்த வழக்கே தொடரப்படுது. ஸோ 2011 இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகைக்குமே வந்து அந்த 90 கோடி அப்படிங்கிறது செலுத்தப்படுது. ஸோ இதற்கப்புறம் தான் இந்த விஷயமே வந்து ரொம்ப பூதாகரமா வெடிக்குது. நிறைய தலைவர்களால இந்த நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. இந்த நேஷனல் ஹெரால்டுனுடைய இணைய பதிப்பு தொடங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பை வெளியிடுறாரு. ஸோ இதற்கு அப்புறம் தான் இந்த வழக்கு அப்படிங்கிறதே வந்து வருது. ஸோ சுப்பிரமணிய சுவாமி வந்து இதுல நிறைய முரண்கள் இருக்கு அப்படின்னு ஒரு வழக்கை பதிகிறாரு. ஸோ இதன் மூலியமா அமலாக்கத்துறை வந்து ஏற்கனவே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 700 கோடிக்கு மேலான சொத்துக்களையுமே முடக்கியிருக்காங்க. இந்த வழக்கு வந்து வழக்கினுடைய விசாரணை ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மே மாதம், அதாவது இந்த 2025 மே மாதத்துல வந்து ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்துல சோனியா காந்தி அவர்களுடைய தரப்புல ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. ஸோ ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் அதை நிராகரிச்சுட்டாங்க. இந்த வழக்கினுடைய விசாரணை வந்து தொடர்ந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவுமே வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுவே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்பட்டுச்சு அன்றைய காலகட்டங்கள்ல. ஸோ அந்த வழக்கினுடைய வேகம் வந்து இப்போ அதிகமாயிருச்சு அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த வழக்கினுடைய முதல் தகவல் அறிக்கையில வந்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி அவர்களுடைய பேர்களை தாண்டி நிறைய பேர்களுடைய பேருமே வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழக்குல பிரியங்கா காந்தி அவர்களுடைய கணவரான ராபர்ட் வத்ரா அவர்களுடைய பேருமே வந்து இடம்பெற்றிருக்கதா ஒரு பேச்சுமே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வழக்கு அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் காங்கிரசினுடைய தலைமைக்குமே ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருக்க போகுது. அதாவது கிட்டத்தட்ட 90 காலகட்டங்கள்ல எப்படி வந்து போபர்ஸனுடைய வழக்கு வந்து எந்த அளவுக்கு வேகம் எடுத்துச்சோ, அப்போ வந்து காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை சந்திச்சாங்களோ அதனுடைய நீட்சியா தான் இதுவுமே இருக்கும் அப்படின்னு தான் இப்பவுமே பேசப்படுது. எப்படி வந்து போபர்ஸ் ஊழல் அன்றைய காலகட்டங்கள்ல 90 காலகட்டங்கள்ல பேசப்பட்டுச்சோ அதே மாதிரியான அதே சிமிலர் ஒரு வழக்காக தான் வந்து இன்னைக்கு நேஷனல் ஹெரால்டு கேஸுமே வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய தலைவலி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து இந்த கேஸினுடைய வேகம் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேய்மானமே இருக்கும், காங்கிரஸ் கட்சியினுடைய சரிவுமே வந்து இங்க இருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஸோ பீகார் அரசியலா இருக்கட்டும், இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய அந்த கர்நாடக அரசியலா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள், அதாவது நிறைய மூத்த தலைவர்களே வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. காங்கிரஸ் தலைமை வந்து சரியா செயல்படல, சரிவர எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க ஹேண்டில் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லப்படுது. ஸோ கர்நாடகா காங்கிரஸ் நடக்கக்கூடிய அந்த குழப்பங்களுமே வந்து இதை நோக்கி தான் இருக்கு. காங்கிரஸ் தலைமை மீது வந்து ரொம்ப கடுமையான விமர்சனங்களை இப்ப இருக்கக்கூடிய நிறைய மூத்த தலைவர்களே வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எந்த ஒரு தேர்தலுமே வந்து சரியான வியூக அமைப்பு கிடையாது, இவங்க வந்து எதை நோக்கி ஒரு விஷயமே இல்லாம போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தையுமே வந்து முன் வச்சிருக்காங்க.
ஸோ ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வீழ்ச்சி இருக்கு அப்படின்றது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. பீகார் எலெக்ஷன்ல கூட பார்த்தோம் அப்படின்னா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றாங்க, மாபெரும் வெற்றியா கருதப்பட்டுச்சு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி 61 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. வெறும் 6 தொகுதிகள்ல தான் வெற்றியை பெற்றிருந்தாங்க. இதற்கான விமர்சனம் எப்படி இருந்தது அப்படின்னா இதுக்கு காரணம் ராகுல் காந்தி அவர்கள் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு சில காலகட்டங்கள் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த குஜராத் பகுதியில் இருக்கக்கூடிய பரூச் தொகுதி இருக்கு இல்லையா, அந்த பரூச் தொகுதியில அகமது பைசல் அப்படின்ற ஒரு நபர் வந்து ரொம்ப செல்வாக்கு மிக்க நபரா இருக்காரு. அவர் 3 முறை எம்பியாவும் இருந்திருக்காரு. அவர் வந்து சோனியா காந்தி அவர்களுக்கு வலது கை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அவரு கொரோனா காலகட்டத்துல இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய மகனான பைசல் பட்டேல் அவர்கள் வந்து பொறுப்பேற்கிறாரு. ஸோ அந்த தொகுதியிலுமே பயங்கரமான தோல்வியை தான் தருவது. இது வரைக்குமே அதாவது 2014 bjp மத்தியில ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில மாநிலங்கள் மட்டும்தான் காங்கிரஸ் கட்டுப்பாட்டுல இருந்தது. ஆனா இப்போ அது கூட இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா ஆங்கில செய்தி சேனல் ஒண்ணுல வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்ப என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் அரசியலுக்கு தகுதியே இல்லாதவங்க, அவங்களுக்கு அரசியல் அறிவு அப்படின்றது கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவங்களை விட 25 மடங்கு அரசியல் அறிவு வச்சிருக்க நிறைய பேர் இன்னும் காங்கிரஸ் கட்சியில இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம முன்னுரிமை கொடுக்காம இவங்களை வந்து தலைமையா வச்சிருக்கதே நம்ம காங்கிரஸ் கட்சிக்கு செய்யற ஒரு பெரிய இழப்பு அப்படின்ற மாதிரியும் ஒரு பதிவு வச்சிருந்தாரு.
காங்கிரஸ் கட்சி எந்த இடத்துல வீழ்ச்சி சந்திக்குதுன்னு பார்த்தோம்னா, இந்த விமர்சனங்கள் எதுவுமே வந்து அவங்க ஏற்கவே மாட்டாங்க. எப்பவுமே வந்து தான் ஒரு பெரிய மனப்பான்மையிலே வந்து காங்கிரசுடைய தலைமை குடும்பம், அந்த குடும்பம் சொல்ல போனா கிட்டத்தட்ட அந்த நேரு குடும்பம், அந்த குடும்பம் வந்து எப்பவுமே வந்து எந்த விமர்சனத்தையுமே வந்து ஏத்துக்க மாட்டாங்க. நான் வைக்கிறதா இங்க வந்து சட்டம் அப்படிங்கிற ஒரு ரீதியில தான் செயல்படுவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வீழ்ச்சியவே சந்திக்குதுன்னே சொல்லலாம். ஸோ வீழ்ச்சிக்கான காரணம் என்ன, எதையுமே வந்து ஆராய மாட்டாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் வந்து போடுவாங்க. அதாவது ஒவ்வொரு தேர்தல்கள் முடிஞ்சாலுமே வந்து இந்த காங்கிரஸ் காரிய கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுப்பாங்க. ஸோ தேர்தல் தோல்விக்கான காரணம் என்ன, ஸோ எதனால தோத்தோம், சரியான வியூக அமைப்பு இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விவாதிப்பாங்க. ஆனா என்னைக்குமே வந்து அங்க இருக்கக்கூடிய தலைமையில என்ன பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அடுக்கிட்டே போகலாம் காங்கிரஸ் தலைமை மேல. தொடர்ந்து வந்து இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய இந்த கர்நாடகாவில் நடக்கக்கூடிய குழப்பங்களுமே வந்து காங்கிரஸ் தலைமை கண்டுகொள்ளவே கிடையாது. ஸோ கட்சியை அவங்க எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறைய தலைவர்கள் வந்து கேள்வியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம், கர்நாடகா காங்கிரஸ் வந்து கவிழுமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே போயிட்டு இருக்கு.
நேஷனல் ஹெரால்டு இந்த வழக்குமே எந்த அளவுக்கு போக போகுது, இது காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய பின்னடைவை கொடுக்குமா அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல வந்து நம்ம பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.